நலத்திட்டங்களை பூசாரிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காகத்தான் இது போன்ற மாநாடுகளை மாவட்டந்தோறும் கோயில் பூசாரி நலச்சங்கமானது நடத்தி கொண்டிருக்கின்றது. பல்வேறு பிரச்சனைகளை தொலைபேசி மூலமாகவும் இங்கே வந்தும் தெரிவித்துள்ளார்கள். கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பது பல்வேறு நலத்திட்டங்களை அரசிடம் பெற்று தந்து வைப்பதற்காக இது போன்ற மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மாநாடு ரூபாய் மாத ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு அதுவும் உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரிலே தற்பொழுது ஆயிரத்தை ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி தமிழக அரசானது அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதோடு பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய அர்ச்சகர் பட்டாச்சாரியார்களுக்கு மட்டும்தான் வேத பாடசாலை, புத்தொழி பயிற்சி முகாம் இது போன்ற இதெல்லாம் அரசானது அதனுடைய சொந்த செலவிலே நடத்தி கொண்டிருக்கின்றது. அதே போல கிராமப்புற பூசாரிகளுக்கும் ஆலய வழிபாட்டு பயிற்சி முகாம்களை இலவசமாக மாவட்டம் தோறும் தாலுகா வாரியாக நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதின் பேரிலே தற்பொழுது அரசானது இந்த வழிபாட்டு பயிற்சி முகாம்களை நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை அறிவித்துள்ளது. அந்த முகாமானது இரண்டு மாவட்டத்தை ஒன்று சேர்த்து இந்த வழிபாட்டு பயிற்சி முகாமை நடத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு மாவட்டத்திற்கும் இருக்கக்கூடிய தூரங்கள் எழுபது, அந்த எல்லைக்கு பார்த்தோம்னா எண்பது கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கு. இங்க இருந்து போனோம்னா நீங்க கடைசியா நீங்க பார்டர் இருந்து வெள்ள கோயில்னா நீ திருப்பூர் போகணும்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் மேல போகணும். அது போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும் இதே நிலைதான். நம்ம என்ன கேட்கிறோம்னா மாவட்ட தலைநகரத்தில் நடத்தக்கூடாது, தாலுகா வாரியாக நடத்தினால்தான் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பூசாரிகள் அது பயனடைவார்கள். அதனால் வழிபாட்டு பயிற்சி முகாம்களை மூன்று மாவட்டத்துக்கு ஒரு பயிற்சி முகாமை நடத்துவதோடு மாவட்டம் தோறுமாவது நடத்த வேண்டும் என்று கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக அரசுக்கு வயது முதிர்ந்த பூசாரிகள் ஓய்வூதியம் அறுபது வயதுக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள், குறிப்பாக தமிழகத்திலே ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருந்தாலும் அதிலே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள அறுபது வயதுக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் முதிய பூசாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசானது இந்து சமய அறநிலைத்துறை மூலமாக பூசாரிகள் ஓய்வூதியமானது அறிவிக்கப்பட்டு நான்காயிரம் பேர்களுக்கு மட்டுமே நாலாயிரம் ரூபாய் வழங்குவதற்குண்டான அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்கே முதிய பூசாரிகள் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக ஓய்வூதியம் பெறுவோருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும், அதுக்கான நிதியை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அரசு கோரிக்கை வைக்கப்பட்டதன் பேரிலே நான்காயிரம் பேர்களுக்கு வழங்கிய வழங்கி வந்த ஓய்வூதியத்தை தற்பொழுது ஐயாயிரம் பேர்களுக்கு வழங்குவதாக அரசு தற்பொழுது உத்தரவிட்டுள்ளது. அதையும் நாங்கள் ஐயாயிரம் பத்தாது, குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பூசாரிகளுக்காவது வழங்க வேண்டும். ஒரு பூசாரி ஓய்வூதியம் வாங்க வேண்டும் என்றால் வாங்கி கொண்டு இருக்கின்ற ஒரு பூசாரி இறந்தால்தான் வாங்க வேண்டும், வாங்க முடியும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்து சமய அறநிலைத்துறையானது தொடர்ந்து பூசாரிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் எண்ணிக்கையை நான்காயிரத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதோடு பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் அர்ச்சகர்களுக்கு பரிவட்டங்கள் வழங்கப்பட்டது. அதாவது பொங்கல் இது போன்ற தினங்கள்ல அவங்களுக்கு புத்தாடை கொடுப்பாங்க. ஆனால் நம்ம திருக்கோயில பூஜை பண்ணக்கூடிய பூசாரிகளுக்கு அது போன்ற சலுகையெல்லாம் இல்லை. அதை அரசாங்கத்திட்ட கேட்டோம். அரசு கட்டுப்பாட்டில் திரு உள்ள திருக்கோயில் என்றால் சிறிய திருக்கோயில் பெரிய திருக்கோயில் என்று பாகுபாடு பார்க்கக்கூடாது. அனைத்து திருக்கோயில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கும் இந்த சீருடையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் பேரிலே மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் பொங்கல் தினத்தன்று அனைத்து திருக்கோயில் பூசாரிகளுக்கும் புத்தாடை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் அறிவித்துள்ளார்கள். அதோடு தமிழகத்திலே இருக்கக்கூடிய பூசாரிகள் உரிய நேரத்தில் குறித்த நேரத்தில் பூஜை பணியை கவனிக்க வேண்டும். சிறப்பான முறையிலே உரிய காலத்துக்குள் அந்த பூஜை முறைகளை செய்ய வேண்டும் நல்ல நோக்கத்துக்காக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் சுமார் ஒரு ஒன்பதாயிரம் பூசாரிகளுக்கு இலவச மிதிவண்டியை வழங்கினார்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. நிறைய பூசாரிகள் இந்த ஒரு கால பூஜை திட்டத்திலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் நிறைய அந்த இலவச மிதிவண்டி வாங்கியிருப்பீங்க. அந்த வண்டி கிட்டத்தட்ட கொடுத்து இப்ப இருபத்தி ரெண்டு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுது. அதான் நம்ம கேட்டிருந்தோம். மாவட்ட மாநாட்டு வாயிலாக பல மாவட்ட மாநாட்டு வாயிலாக கலைஞர் அவர்களால் கொடுக்கப்பட்ட இலவச மிதிவண்டி அத்தனையும் பழுதாகி உள்ளது. எனவே அந்த மிதிவண்டிக்கு பதிலாக அவர்களுக்கு இலவச ஸ்கூட்டர் வழங்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அரசு அந்த இலவச ஸ்கூட்டர் ஸ்கூட்டர் வழங்கும் திட்டமாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. இதிலே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பூசாரிகள் பனிரெண்டாயிரம் ரூபாய் மானியம் பெறுவார்கள். ஆனால் எல்லா பூசாரிகளுமே தொண்ணூறாயிரம் ரூபாய் மீதியை கட்டிட்டு வண்டி எடுக்கக்கூடிய வசதியில இல்லை. அவங்க நம்ம எதிர்பார்த்தது பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய முல்லாமார்களுக்கும் அந்த பள்ளிவாசலை வாங்குவதவர்களுக்கெல்லாம் இலவசமாகவே மிதிவண்டி கொடுத்தாங்க, இருசக்கர வாகனம். பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய அந்த அஜரத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து முல்லாமார்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து இலவசமாகவே இந்த இருசக்கர வாகனத்தை கொடுத்தாங்க. அதன் பேர்ல தான் நம்ம கேட்டோம். அதே மாதிரி பத்தாயிரம் பூசாரிகளுக்கு என்று அறிவித்துள்ளது. இந்த திட்டம் எந்த அளவிலே பூசாரிகளுக்கு சென்று அடையும் என்று தெரியவில்லை. இருந்த போதிலும் நாம் வைக்கப்பட்டுள்ள பல்வேறு கோரிக்கைகளை அரசு ஏற்றுள்ளது. அது கோரிக்கையில் முக்கிய கோரிக்கை ஒன்று, பூசாரி நலவாரியத்தின் மூலமாக அலுவல் சாரா பூசாரி நலவாரியம் செயல்படுத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் இதுவரை தமிழ்நாடு அரசானது அந்த பூசாரி நலவாரியத்திற்கு அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்யப்படவில்லை. இந்த அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்தால்தான் அந்த நலவாரிய கூட்டத்திலே பூசாரிகள் அந்த அலுவல் சாரா உறுப்பினர்கள் பூசாரியுடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் அங்கே வைக்க முடியும். எந்த கூட்டமும் நடத்தாமல் அலுவல் சாரா உறுப்பினர்கள் நியமனம் செய்யாமல் தற்பொழுது நலவாரியம் செயல்படும். அந்த நலவாரியத்துக்காக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்படும். இந்த பூசாரி நலவாரியத்திலே உறுப்பினராக இருப்பவர்களுக்கு ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு வழங்கும் ஊக்கத்தொகை ஆயிரத்தி ஐநூறு போல கிராமப்புற பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. சிறப்பான முறையிலே தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மனமார்ந்த நன்றியை கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு பல்வேறு கோரிக்கைகள் அரசு கிட்ட நிறைய வச்சிருக்கோம். முதல் கட்டமாக திருக்கோயில் நிலங்களை உழுது பயிர் செய்து வரும் பூசாரிகளை அந்த நிலத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது. தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஊக்கத்தொகையை ஐயாயிரமாக வழங்க வேண்டும். பூசாரி ஓய்வூதியம் பெறுவோருடைய எண்ணிக்கையை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும். திருக்கோயிலுக்கு வழங்கப்படும் மின்சாரத்தை வழிபாட்டு தலங்களுக்குரிய மின்கட்டணமாக வசூலிக்க வேண்டும். பூசாரிகளுக்கு வீட்டுமனை வழங்க வேண்டும். பூசாரிகளுக்கு வருடந்தோறும் பாடசாலை தற்பொழுது வாரம் வாரம் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த வழிபாட்டு பயிற்சி முகாம்களை நடத்துவதாக அறிவித்துள்ளது. நாம் என்ன கேட்கிறோம்னா, ஒரு மாசமாவது நடக்கணும். அப்படி நடத்தினால்தான் அந்த பூசாரிகளுக்கு அர்ச்சனை, அலங்காரம் இது போன்ற விஷயங்கள்லாம் தெரிந்து கொண்டு அந்த திருக்கோயில்களை சிறப்பான முறையிலே பூஜை செய்ய முடியும். அதனால் இப்பொழுது வழங்கப்பட்டு வரும் இந்த பூசாரி வழிபாட்டு பயிற்சி முகாம்களை அதை ஒரு மாதமாக உயர்த்த வேண்டும் என்று நாம் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். எண்ணற்ற திட்டங்களை, எண்ணற்ற கோரிக்கைகளை உங்கள் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக இந்த பணம் இந்த வேண்டுதலை தொடர்ந்து வைத்து, ஒரு ஆய்வாளர் இருக்காருன்னா ஒரு அறுபது அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு ஏசி டிசி இருக்காருன்னா அவருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போகுது. ஆனா அந்த திருக்கோயில பூஜை பண்ணக்கூடிய பூசாரிகள் மாத ஊதியமே இல்லாமல் பூஜை செய்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வாழ்வுக்கு வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அரசுக்கு தொடர்ந்து இதை இந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதிகாரிகள் அந்த திருக்கோயிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய அதிகாரிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் தரீங்க. ஆனா அந்த திருக்கோயில பூஜை பண்ணக்கூடிய பூசாரிக்கு சம்பளமே இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம நீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீதிமன்றத்துல முறையிட்ட பிறகுதான் இந்த ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கினார்கள். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டு காலமாக ஒரு கால பூஜை செய்து கொண்டிருந்த பூசாரிகளுக்கு ஒரு சல்லி பைசா கூட அரசாங்கம் வழங்கவில்லை. ஆனால் நம்முடைய நீதிமன்றத்திலே நாம் முறையிட்டதின் பேரிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு பொது பொறுப்பேற்றவுடன் முதல் கட்டமாக பதினேழாயிரம் திருக்கோயிலை பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாய் அறிவித்தது. அதற்கு பின்புதான் இப்பொழுது ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தியுள்ளார்கள். இதையெல்லாம் தொடர்ந்து நாம் நீதிமன்றத்தின் மூலம் தான் நாம் பெற வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எனவே திருக்கோயிலுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருகிறது. உண்டியல் மூலமாக, கோயில் நிலத்தின் மூலமாக, வாடகை மூலமாக பல கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. ஆனால் அந்த திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரியுடைய நிலைமை இன்னமும் பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரி, கிராமப்புற பூசாரிகள், அரசு கட்டுப்பாட்டிலே இல்லாத திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் கூட எளிதிலே ஓய்வூதியம் வாங்க முடியும். ஆனால் அரசு கட்டுப்பாட்டிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகள் ஓய்வூதியம் வாங்குவது மிகவும் சிரமம். அதனால்தான் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில், இல்லாத திருக்கோயில் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். அரசு அந்த கோரிக்கையை இதுவரை ஏற்கவில்லை. அந்த கோரிக்கையை ஏற்கும் வரை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவோம். எனவே இங்கே வந்திருக்கின்ற பூசாரி பெருமக்கள் இந்த சிறப்பான கூட்டத்திலே உங்களுடைய ஆழ்ந்த கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கோரிக்கைகளை இங்கே உங்கள் மூலமாக இங்கே தெரிவித்தால் அரசுக்கு உங்களுடைய கோரிக்கையை கோயில் பூசாரி நலச்சங்கம் எடுத்துச் செல்லும் என்ற கோரிக்கையோடு இந்த சிறப்பான ஒரு கூட்டம் இன்னும் அதிகமான எண்ணிக்கையிலே இந்த பகுதியில் இருக்க பூசாரிகளை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். தேர்வு செய்யக்கூடிய பொறுப்பிலே கடந்த கோயில் பூசாரிகள் நலச்சங்க உறுப்பினர்களுக்கு, அதாவது பொறுப்பாளராக மாநில பொறுப்பாளராக இருக்க எனக்கே வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொறுப்பினை வழங்கியதால் வழங்கியதால் தான் கிராமப்புற பூசாரிகள், ஏழ்மை நிலையில் உள்ள பூசாரிகளுடைய விண்ணப்பங்களை அங்கே தேர்வு செய்து அவர்களுக்கு ஓய்வூதிய அனுமதிக்குண்டான கையெழுத்தை இடுவதற்குண்டான வாய்ப்பை நாம் பெற்றுள்ளோம். எந்த அமைப்புக்கும் இந்த பூசாரி ஓய்வூதிய தேர்வு குழுவிலே வாய்ப்பில்லை. ஆனால் நம்முடைய கோயில் பூசாரி நலசங்கத்தை சார்ந்த நமக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அளித்து வருகின்றது. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரே அமைப்பு நம்முடைய கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் நலச்சங்கம் என்பதனை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கலைஞர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பூசாரிகள் நலவாரியம் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக செயல்படாத இருந்த நிலையில் இந்த பூசாரி நலவாரியத்தை செயல்படுத்த வேண்டும், அருள் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றவுடன் பல முறை கோரிக்கை வைத்தும் அந்த கோரிக்கை ஏற்கப்படாத நிலையில் கடந்த மாதம் நிதிநிலை அறிக்கையில பூசாரிகள் நலவாரியத்திலே இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். பூசாரிகள் நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்ப்பதற்கு மாவட்டம் தோறும் தாலுகா வாரியாக முகாம் நடத்தி உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும் என்ற அறிவிப்பினை வெளியீடு செய்ததும் நம்முடைய கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நான் சொல்வது என்ன, ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்த பூசாரிகளுக்கு ஒரு சல்லி பைசா கூட மாத ஊதியம் கிடைக்காது. ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஒரு பைசா கூட அவங்களுக்கு ஓய்வு ஊதியம் இல்லை. அந்த ஒரு கால பூஜைக்காக ஒரு கொடுக்கக்கூடிய தொகையை மட்டும்தான் வாங்கி பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்முடைய செயலாளர் சொன்னது போல அவர்களுக்கும் மாத ஊதியம் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே முறையிட்டதின் பேரிலே பதினேழாயிரம் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி ஐநூறு பெற்று தந்தது நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு இலவச மிதிவண்டியை கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு அந்த இலவச சைக்கிளை பெற்று தந்ததும் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் தான். அதே போல பனிரெண்டாயிரம் பத்தாயிரம் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் இல மானியம் ஸ்கூட்டர் வாங்குவதற்காக மானியம் பெற்று தந்ததும் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் தான். அதோடு வழிபாட்டு பயிற்சி முகாம்கள், அதோடு புத்தாடை, இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களை அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டு அந்த கோரிக்கையை அமைச்சரிடமும் அரசிடமும் கவனத்திலே கொண்டு சென்று பூசாரிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரே அமைப்பு நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கம் என்பதனை இங்கே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பூசாரிகள் என்ன கிடைக்கும் கூட்டத்துக்கு வந்தால் சங்கத்துல அட்டை கிடைக்கும். பல்வேறு பூசாரிகளுக்கு கிராமத்துல பாத்தீங்கன்னா இப்ப வந்து சொன்னார் ஒருத்தர், ஐயா கோயில் இவ்வளவு நாளா இருபது வருஷமா பூஜை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பூசாரியை வந்து அவன் பூசாரியே சொல்ல மாட்டான். ஆனா நம்ம இப்ப என்ன பண்ணிருக்கோம், மாரியம்மன் கோயில் பூசாரி, காளியம்மன் கோயில் பூசாரின்னு கவர்மெண்டே அடையாள அட்டை கொடுத்துருக்கு. அடையாள அட்டை கொடுக்க சொல்லி இந்து சமய அறநிலைத்துறைக்கு நம்ம நேரடியாக ஏற்கனவே ஒரு வழக்கு தொடரப்பட்டு ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலை பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கும் அரசு கட்டுப்பாட்டிலே உள்ள திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கும் அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று முறையிட்டதின் பேரிலே அப்பொழுது ஆணையராக இருந்த பணியேந்திர ரெட்டி அவர்கள் ஒரு உத்தரவே போட்டிருக்கார், அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று. ஆனால் இதுவரை ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே அந்த அடையாள அட்டை வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் பல மாவட்டங்களில் அந்த அடையாள அட்டை வழங்கவில்லை. அதோடு பெரிய திருக்கோயிலுக்கு தானமாக வரக்கூடிய மாடுகளை பூசாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஒரு உத்தரவு இருக்கிறது. ஆனால் கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய பூசாரிகள் மாடு பெற்று செல்கின்றார்கள். ஆனால் திருப்பூர் மாவட்டத்திலே பெரிய திருக்கோயில சிவன்மலை இதெல்லாம் வருதுன்னு சொல்றாங்க, நிறைய மாடு. ஆனா அந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய மாடுகளை பூசாரிகளுக்கு வழங்குவதற்கு உண்டான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை செய்து தர வேண்டும். குறிப்பாக பூசாரிகள் நலவாரிய சேர்வதற்காக தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக முகாம் நடத்துது. இந்த முகாம் நடத்துறதுல என்னன்னா, முகாம் நடத்துறாங்க, அந்த ஆன்லைன் அந்த ஆன்லைன் வேலை செய்யணும். ஆனா வேலை செய்யறது இல்லை. குறிப்பாக நம்ம எல்லா சான்றிதழையும் கொண்டு போய் அந்த ஆன்லைன்ல ஏத்திட்டோம்னா அது வேலை செய்யறது இல்லை, சுத்திக்கிட்டே இருக்குது. நிறைய பூசாரிகள் நிறைய அந்த ஆன்லைன்ல பதிவு பண்றது நிறைய தயக்கம் காட்டுறாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, நல இந்த விண்ணப்பத்தை பூரா இந்த ஓ இந்த வருமான சான்று, கிராம நிர்வாக சான்று, ஆதார் அட்டை எல்லாமே நாங்க கொடுக்கிறோம். அந்த அட்டையில் அந்த சான்றிதழை வாங்கிட்டு நேரடியா பூசாரிகளுக்கு இந்த நலவாரி அட்டையை வாங்கி தரதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறைக்கு நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அதோடு புத்தொழில் பயிற்சி முகாம் இப்ப நடத்த போறாங்க.
மாவட்டந்தோறும் மா நடத்துறதா சொன்னாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா மூணு மாவட்டத்துக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம்னு ஒரு வாரத்துக்கு நடத்துறாங்க. இந்த பயிற்சி முகாமானது மூணு மாவட்டத்துல இருக்கக்கூடிய மூணு மாவட்டத்தை சேர்ந்த பூசாரிகள் ஒரே இடத்துல நடத்துறாங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பூசாரிகள்லாம் அந்த பயிற்சி முகாம்ல வந்து கலந்துக்கிறது ரொம்ப கடினம். அதனால நம்ம என்ன கேட்கிறோம்னா, மாவட்டம் தோறும் இந்த வழிபாட்டு பயிற்சி முகாம்களை நடத்த வேண்டும். அப்படி திட்டத்திலே சேர்ந்து அந்த பயிற்சியிலே இடம்பெற்று பலனடைவார்கள். எனவே இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக நடத்தப்படக்கூடிய அந்த திறன் மேம்பாடு பயிற்சி முகாமில் மாவட்டம் தோறும் நடத்த வேண்டும் என்று நாம் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். யாரும் நேரடியா அந்த அலுவலகத்துக்கு போக வேண்டியதில்லை, உங்க பகுதியை நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதன் மூலமாக நிறைய ஓய்வூதியம் பெறக்கூடிய பூசாரிகள் இந்த அந்த அஞ்சலகம் மூலமாக அவருடைய ஆளணி சான்றிதழை சமர்ப்பித்து ஓய்வூதியம் பெற்று வருகிறார்கள். ஆனால் கிராமப்புற பூசாரிகள் ஓய்வூதியம் பெற்று வருபவர்களுக்கு அத்தகைய திட்டத்தை இவர்கள் கொடுப்பதில்லை. ஏனென்றால் எங்களுக்கு ஆணையர் உத்தரவிட வேண்டும், நாங்கள் மாவட்டத்திலிருந்து அந்த அதிகாரிகள் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதனால ஆணையருக்கு நம்ம தபால் இருக்கோம். மற்ற ஊழியர்கள் ஓய்வூதியம் பெறுவதற்கு அந்த வருமான ஆளுநர் சான்றிதழ் போஸ்ட் ஆபீஸ்ல சமர்ப்பித்தது போல கிராமப்புற பூசாரிகளும் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பூசாரிகள் ஆளுநர் சான்றிதழை சம்பந்தப்பட்ட போஸ்ட் ஆபீஸில் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ளோம். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இன்னும் இதே தேதியில பாத்தீங்கன்னா திருவாரூர்ல மாவட்ட மாநாடு, அந்த மாவட்ட மாநாடும் சிறப்பான முறையை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் அதிக எண்ணிக்கையிலே பூசாரிகளை உறுப்பினராக சேர்க்க வேண்டும். ஏதோ இதுக்கெல்லாம் பூசாரிகள் வந்தோம்னா ஏதோ மணி அடிக்கிற ஏதோ சம்பளத்துக்கு தான் வந்திருக்கோங்கிறது உங்க மனசுல இருக்கக்கூடாது. நம்ம இவரு சொன்ன மாதிரி இந்த பூசாரி பொறுப்பு வந்து சாதாரணமான பொறுப்பு அல்ல.